அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 3/1/2024 புதன்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் அரபிக்கடலில், அதாவது லட்சத்தீவு மற்றும் மாலத்தீவின் மேற்கு பகுதியில் நீடிக்கிறது காற்று சுழற்சி. தொடர்ந்து ஜனவரி 7ஆம் தேதி வரை லட்சத்தீவு மாலத்தீவின் மேற்கில் நீடித்து 7ஆம் தேதி முறை, அதாவது 7ஆம் தேதி வரை தெற்கு நோக்கி நகரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பின்னர் 8, 9 தேதிகளில் அது மேற்கு நோக்கி நகர வாய்ப்புள்ளது. அதன் பின்னர் ஜனவரி 12 வரையிலும் மேற்கு நோக்கி நகர சாதக சூழல் தென்படுகிறது. அதற்கு அடுத்தபடியாக வங்கக்கடலில் தெற்கு பகுதியில் நீண்ட சுழற்சி நீடிக்கிறது. இது மாலைக்குள் காற்று சுழற்சி நீடிக்கும். 9, 10 வரை மேற்கு நோக்கி நகர்ந்து அதன் பின்னர் முன்னேற முடியாமல் கிழக்கு நோக்கி, அதாவது கிழக்கு நோக்கி நகர்ந்து 12, அதாவது குறிப்பாக ஜனவரி 12 முதல் மீண்டும் வங்கக்கடலில் காற்று சுழற்சி நீடிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களில் உயர் அழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே வேளையில் மேற்கத்திய இடையூறும் நீடிக்கிறது. கடல் சார்ந்த அலைவுகளால், அதாவது கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்த மட்டில், குறிப்பாக கடல் சார்ந்த அலைவுகள் பொறுத்த மட்டில் ஜனவரி 8 வரை அரபிக்கடல், இந்திய பெருங்கடல், வங்கக்கடலில் MJOவின் தாக்கம் நீடிக்கும். ஜனவரி 15க்கு பிறகு கடல் சார்ந்த நிகழ்வுகள் பொறுத்தமட்டில் அரபிக்கடல், இந்திய பெருங்கடல் மற்றும் வங்கக்கடலில், அதாவது வங்கக்கடலில் இருக்க வாய்ப்பு தென்படவில்லை. நேற்று இரவு நேரத்தில் மேற்கு வங்கத்தில், அதாவது இரவு 10 மணி அதாவது 10 மணி 55 நிமிடங்களில், அதாவது ரிக்டர் அளவில் 3.50 அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. அதே போல் மணிப்பூரிலும் நள்ளிரவு ஒட்டிய அதிகாலை நேரத்தில் ரிக்டர் அளவில் 3 அளவில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளது. மீண்டும் ஜப்பானில் அதிகாலை நேரத்தில், இன்று அதிகாலை நேரத்தில் கடலோரத்தில் நிலநடுக்கம் ஏற்பட்டுள்ளதாக தகவல் கிடைக்கப்பெற்றது. ஜப்பான் வாழ் தமிழர்கள் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல். தொடர்ந்து அடுத்தடுத்து நிலநடுக்கம் ஏற்பட்டு வருவதால் பாதுகாப்பாக இருக்க அறிவுறுத்தல். ஜப்பானில் நிலநடுக்கம் பல்வேறு இடங்களில் பதிவாகியுள்ளது. ஜனவரி 9ஆம் தேதி வாக்கில் பாகிஸ்தான் நாட்டில் மேற்கத்திய இடையூறு தாக்கம் சற்று அதிகரிக்கக்கூடும். அதே வேளையில் தொடர்ந்து இந்திய நிலப்பகுதிக்குள் வரவும் சாதக சூழல் தென்படுகிறது. வட மாநிலங்களில் பெரும்பாலும் உயர் அழுத்தத்தின் தாக்கம் காரணமாக பனிப்பொழிவின் தாக்கம் அதிகமாக, அதாவது மூடு பனியின் தாக்கம், மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். தமிழகத்தில் பெரும்பாலும் உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் மூடு பனியும், கடலோர பகுதியில் குறைவான பரப்பிலும் மூடு பனி பதிவாகி இருக்கக்கூடும். அதே போல் குளிரின் தாக்கம் இரவு நள்ளிரவு நேரத்தில் அதிகமாக தான் பதிவாகக்கூடும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் கடந்த 24 மணி நேரத்தில் தமிழகத்தில் அதாவது ஓரிரு இடங்களில் மழை பதிவாகியுள்ளது. மழை அளவுகள் இன்னும் கிடைக்க பெறவில்லை. கிடைத்த பிறகு நமது வாட்ஸ்அப் குழுவில் பதிவு செய்கிறேன். அடுத்த 24 மணி நேரத்தில் வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்தமட்டில் தமிழகத்தில் ஜனவரி 3ஆம் தேதி பொறுத்தமட்டில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் மட்டுமே மழை பொழிய சாதக சூழல் தென்படுகிறது. அதே சமயத்தில் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் சற்று கூடுதல் பரப்பில், அதாவது சற்று கூடுதல் பரவலாக லேசான முதல் மிதமான மழை பதிவாகும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 4, 5 தேதிகளில் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்கால் உள்ளிட்ட பகுதியில் ஓரிரு இடங்களிலும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடுதல் பரப்பில் மழை பொழியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 6, 7 தேதிகளில் அநேக தமிழகத்திலும் புதுச்சேரி, காரைக்கால் உட்பட அநேக பகுதிகளிலும் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. மேற்கு தொடர்ச்சி மலை பகுதியில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கனமழை கூட சாதக சூழல் தென்படுகிறது. ஜனவரி 8, 9, 10, 11, 12 தேதிகளில் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உட்பட வட மாவட்டங்கள் மற்றும் வட உள் மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் அநேக இடங்களிலும் லேசான முதல் மிதமான மழையும், ஓரிரு இடங்களில் கன முதல் மிக கனமழைக்கு வாய்ப்புள்ளது. தினசரி ஆய்வு செய்து அறிக்கை வழங்கப்படும். குறிப்பாக தமிழகத்தில் அடுத்த 3 நாட்களுக்கு வறண்ட வானிலை தொடரும். இருந்த போதிலும் ஆங்காங்கே மேற்கு தொடர்ச்சி மலை, அதாவது அடுத்த 3 நாட்களுக்கு வறண்ட வானிலை தொடரும். இருந்த போதிலும் ஆங்காங்கேயும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் கூடுதல் இடங்களில் மழைக்கு வாய்ப்பு உள்ளது. தமிழகத்தில் வறண்ட வானிலை தொடரும். இடையிடையே அதாவது ஓரிரு இடங்களில் மழையும், அதாவது தமிழகத்தில் வறண்ட வானிலை தொடரும். இடையிடையே ஓரிரு இடங்களில் மழையும் பரவலாக, அதாவது பதிவாகும், மழையும் பதிவாகும். பரவலாக அல்லாமல் ஆங்காங்கே பதிவாகும். ஜனவரி 6 முதல் படிப்படியாக மழை தீவிரமடையும். அதாவது ஜனவரி 6, 7 தேதிகளில் அநேக இடங்களிலும், ஜனவரி 8, 9, 10, 11, 12 தேதிகளில் பரவலாக பல்வேறு இடங்களில் மழை பதிவாகும். கேரளா, கர்நாடகாவிலும் இன்று முதல் மழை பொழிவு படிப்படியாக அதிகரிக்கும். நாளை ஜனவரி 4 மற்றும் நாளை மறுநாள் ஜனவரி 5 பொறுத்தமட்டில் கேரளாவின் அநேக மாவட்டங்களிலும் கர்நாடகாவின் கடலோர மாவட்டங்களில் பரவலாகவும் உள் மாவட்டங்களில் ஆங்காங்கே மழை பதிவாகும். அதே போல குறிப்பாக தினசரி கர்நாடகா மற்றும் கேரளாவில் மழைக்கு வாய்ப்பு தென்படுகிறது. இலங்கை பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்திற்கு ஆங்காங்கே தான் மழை பதிவாகும். ஜனவரி 4, 5 தேதிகளில் தென் மாகாணங்களில் அதாவது ஜனவரி 4, 5 தேதிகளில் தென் மாகாணங்களில் மட்டும் மழை பொழியும். பிற மாகாணங்களில் பெரும்பாலும் வறண்ட வானிலை தொடரும். ஜனவரி 6, 7 தேதிகளில் இலங்கையில் பல்வேறு மாகாணங்களில் மழை பதிவாகும். மட்டக்களப்பு, அம்பாறை, கண்டி, ரத்னபுரி, அம்பந்தோட்டா, நுவரெலியா உள்ளிட்ட தென் மாகாணங்களில் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் கன முதல் மிக கனமழை பதிவாகும். ஜனவரி 8, 9, 10, 11, 12 தேதிகளில் மழைப்பொழிவு தீவிரமடையும். தினசரி வானிலை அறிக்கை கேட்டு வர வேண்டும். விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி அறிக்கை கேட்டு திட்டமிட்டு விவசாய பணிகளை செய்து அதை லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும் என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.